ஞானவேல் முருகனுக்கு,
கும்பாபிஷேகம்.
வீரவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வயலூர் குமரனுக்கு, வயலூர் குமரனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வயலூர் குமரனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வயலூர் குமரனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வயலூர் குமரனுக்கு, குமார வயலூர் குமரனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா. தடம் கொண்டதோர் தாமரை பொன்முடிவன் மேல் குடம் கொண்டு அடியார் குடிநீர் சுமந்தாட்ட, குடம் கொண்டு அடியார் குளிர் நீர் சுமந்து ஆட்ட, குடம் கொண்டு அடியார் குளிர் நீர் சுமந்தாட்ட, படம் கொண்டதோர் பாம்பரையார்த்த பரமன்.
பக்தர்களே, ஹலோ, அந்த ராஜகோபுரத்துக்கு கீழே யாரும் தள்ளிட்டு நிக்காதீங்க. எல்லாத்துக்கு மேலேயும் வந்து தீர்த்தம் படும். யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ளிட்டு நிக்க வேணாம். கூட்டம் ரொம்ப இருக்கு, கூட்டம் நெரிசல்ல யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ளிட்டு நிக்க வேணாம். எல்லாத்துக்கும் தீர்த்தம் தெளிப்பாங்க. அங்க போயிட்டு எல்லாம் வாட்டர் கேனை கொடுத்துட்டு எனக்கு கொடுங்க உனக்கு கொடுங்கன்னு யாரும் முந்தி அடிச்சுட்டு நிக்காதீங்க. பின்னாடி வரவங்களுக்கு வழி விடுங்க.
திருக்கோயிலை வளர்த்தெடுத்த பெரியவர்கள் சம்புநாத குருக்களுக்கு, சம்புநாத குருக்களுக்கு, வாரியார் சுவாமிகளுக்கு, ஐயார் சமத்த ஓதுவாருக்கு அரோகரா அரோகரா. ஸ்ரீ முருகா ஜெய முருகா ஜெய ஜெய முருகா, ஸ்ரீ முருகா ஸ்ரீ முருகா ஜெய முருகா ஜெய ஜெய முருகா, ஸ்ரீ முருகா ஸ்ரீ முருகா ஜெய முருகா ஜெய ஜெய முருகா, ஸ்ரீ முருகா ஸ்ரீ முருகா ஜெய முருகா ஜெய ஜெய முருகா, ஸ்ரீ முருகா ஸ்ரீ முருகா ஜெய முருகா ஜெய ஜெய முருகா, ஸ்ரீ முருகா. வாழ்வுதலில் மேன்மை பெற நல்வழியை காட்டும் வயலூரா. வாழ்வுதலில் மேன்மை பெற நல்வழியை காட்டும் வயலூரா. வாழ்வுதலில் மேன்மை பெற நல்வழியை காட்டும் வயலூரா.
எல்லா விமானங்களிலும் தீபாராதனை தீபாராதனை காட்டப்படுகிறது.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, முருகனுக்கு, வயலூர் குமரனுக்கு, கற்பனை கடந்த ஜோதி
கருணையே உருவாகி அருவரை சிரத்தின் மேலா திருச்சிற்றம்பலத்தில் உங்களை போற்றி போற்றி.
அற்புத கோலம் நீடி நிற்பரவியோகமாக பொற்புடம் நடம் செய்கின்ற நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எல்லாத்தவர்க்கும் இறைவா போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, அருணகிரிநாத பெருமானுக்கு, திருமுருக கிருபானந்த வாரியாருக்கு, அறத்தரு திருமுறை கலாநிதி திருஞான சம்பந்த ஓதுவாருக்கு, ஜம்புநாத குருக்களுக்கு அரோகரா அரோகரா.